Janam Tamil நேயர்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். பொதுவாக இந்த சமீப காலங்கள்ல இணையத்திலும் மற்ற இடங்களிலும் நிறைய பேர் பேசக்கூடிய ஒரு முக்கியமான பெயர் எதுனா கருங்காலி மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாலை. செல்வ வளம் கொடுக்கக்கூடிய, குபேர சம்பத்து கொடுக்கக்கூடிய, கெட்ட சக்திகளை தடுக்கக்கூடிய, இறை சக்தியை ஒன்றிணைத்து நம் உடலுக்குள் செலுத்தக்கூடிய சக்தி உள்ளதாக சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் சமீப காலத்தில் நம் அனைவரையும் கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறத பார்க்கணும். ஆனால் கருங்காலி மரத்தை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய கொடைன்னு நம்ம சொல்லணும். நம் உடல்ல ஏற்படுகின்ற நோய்கள், மரபணு ரீதியாக ஏற்படுகின்ற நோய்கள் நம்மை திகைப்படைய செய்யறத பார்க்கணும். உதாரணத்துக்கு புற்றுநோய். புற்றுநோய் எப்படி நம்ம உடம்புல ஏற்படுது? பொதுவாக உடம்புல நூற்றுக்கணக்கான வகையான திசுக்கள் இருக்கிறத பார்க்கணும். இந்த திசுக்கள்ல புதிய திசுக்களுடைய வளர்ச்சி, பழைய திசுக்களுடைய அழிதல் அப்படிங்கிறது ஒரு சீரான வேகத்துல உடலுடைய மரபணு சார்ந்த காரணிகளால் கட்டுப்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். அந்த மரபணு சார்ந்த காரணிகளுடைய கட்டுப்பாடு எப்பொழுது அந்த கட்டுப்பாடு செயலற்றதாகி விடுகிறதோ அப்பொழுது அந்த இடங்கள்ல புற்றுநோய் வருவதை பார்க்கிறோம். புற்றுநோய் மட்டுமல்ல, இன்றைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் சார்ந்த நோய்கள்னு சொல்லக்கூடிய ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் சொல்லக்கூடிய தீர்க்க முடியாத வகைப்பாட்டியல்ல இருக்கக்கூடிய நோய்கள் கூட மரபணுவில் இருக்கக்கூடிய சில மாற்றங்களால் ஏற்படுவதை பார்க்கிறோம். மரபணுவை பாதிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் மன அழுத்தத்தில் ஆரம்பித்து, மது பழக்கத்தில் ஆரம்பித்து, தேவையற்ற புகையிலை பழக்கங்களிலிருந்து எதெல்லாம் தேவையற்று மரபணுவை தேவையற்று தூண்டுகின்ற அல்லது அதோடைய வேலை செய்கின்ற திறனை குறைக்கின்ற அளவுக்கு செய்கிறதோ அவை அனைத்தும் உடல்ல நீங்காத நோயை கொண்டு வருவதை பார்க்கிறோம். காச நோய் ஒரு வகை, தொழுநோய் ஒரு வகை. இன்றைக்கு எந்தெந்த நோய்கள் தீர்க்க முடியாதுன்னு நீங்க ஒரு பட்டியல் போட்டீங்கன்னா அதுல 100ல் 99% நோய்கள் நம்முடைய வாழ்வியல் முறையோ உணவு முறையோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ மரபணு சார்ந்த பலவீனத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். இந்த மரபணு சார்ந்த அந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறத மாற்றக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய மிகப்பெரிய காயகல்ப மருந்து எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கருங்காலி தான். பொதுவாக கருங்காலி மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய குச்சியை பல் துலக்க நம்ம பயன்படுத்துவோம். கருங்காலி மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய மரப்பட்டை, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பிசின் இன்றைக்கு தமிழ் மருத்துவத்திலேயும் ஆயுர்வேத மருத்துவத்திலேயும் மிகப்பெரிய அளவு பயன்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். ரொம்ப ஆச்சரியத்தக்க ஒரு விஷயம், இன்றைக்கு உதிரப்போக்கு ஏற்படும் போது காயங்களில் இருந்தோ அல்லது இன்டர்னல் பிளீடிங் சொல்லக்கூடிய உட்புறத்தில் இருந்தோ உதிரப்போக்கு ஏற்படும் போது அந்த உதிரப்போக்கை நிறுத்துவது அப்படிங்கிறது இன்றைக்கும் நவீன மருத்துவத்திற்கு கூட சிரமமான விஷயமாக இருக்கிறத பார்க்கிறோம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, உயிரிழந்து விட்டாங்க, காரணம் உட்புறமாக இரத்த கசிவு, எங்கிருந்து இரத்த கசிவு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லவே முடியல, கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உட்புறமாக அல்லது வெளிப்புறமாக ஏற்படுகின்ற இரத்த கசிவை நிறுத்தக்கூடிய சக்தி கருங்காலி மரத்துடைய பிசினுக்கு உண்டுங்கிறது தான் ரொம்ப அழகான ஒரு விஷயம். இன்றைக்கு பெண்களுக்கு ஏற்படுகின்ற தேவையற்ற அதிக உதிரப்போக்கு அல்லது பெண்களுடைய உடலுடைய சாரமாக இருக்க வேண்டிய சத்து கழிவாக வெள்ளைப்படுதலாக வெளியேறக்கூடிய ஒரு நிலை, இந்த இரண்டு நிலையிலேயுமே இந்த சிரமத்தை மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்து எதுனா கருங்காலி மரத்துடைய பிசுன்னு சொல்லுவோம். பொதுவாக கடைகள்ல மிகச் சுலபமாக விலை மலிவாக கிடைக்கக்கூடியதுதான். இந்த கருங்காலி மரத்துடைய பிசினை கொண்டு வந்து ஒரு 2 கிராம் அளவுக்கு எடுத்து அதை வெந்நீரிலோ அல்லது தேனிலோ அல்லது தயிர் உறைய வைக்கும் போது தயிருக்கு மேலே தங்கி இருக்கக்கூடிய தயிர் தெளிவுடனோ கலந்து ஒரு மண்டலம் 48 நாட்கள் நாம் சாப்பிடும் போது தேவையற்ற அதிக உதிரப்போக்கு, மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுகின்ற தேவையற்ற வயிறு வலி மற்றும் கருப்பை குழந்தை பிறக்கும் போது சுருங்கி விரிவது போல ஏற்படுகின்ற பொறுக்க முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற வலிகள், இந்த வலிகளால் ஏற்படுகின்ற வாந்தி மயக்கம் சார்ந்த சிரமங்கள், அதைவிட முக்கியமாக அதீதமாக ஏற்படுகின்ற துர்நாற்றத்தோடு ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நாம் பார்க்க முடியும். எல்லா விதமான தோல் நோய்களுக்கும் கருங்காலி மரம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். சோரியாசிஸ் நோயில் ஆரம்பித்து, கரப்பானில் ஆரம்பித்து, சாதாரணமாக கால பாதிப்பினால் அல்லது கால மாற்றத்தால் ஏற்படுகின்ற அட்டிகேரியா சார்ந்த சிரமங்கள் ஆரம்பித்து, தலையில் ஏற்படுகின்ற தீராத பொடுகு நோயிலிருந்து நாட்பட்ட தோல் நோய்கள் வரை, ஒவ்வாமையால் ஏற்படுகின்ற தோல் நோய்கள் வரை அனைத்தையுமே மாற்றக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கருங்காலி மரத்தை சொல்லலாம். ஒரு 300 மில்லி தண்ணீர் எடுத்து அதுல 2 கிராம் அளவுக்கு கருங்காலியுடைய சூரணத்தை இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து சிறிதளவு பனங்கற்கண்டோ அல்லது தேனோ கலந்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் சாப்பிடும்போது உடலில் இரத்த சுத்தியும் பித்த சுத்தியும் கழிவாக இருக்கக்கூடிய கபமும் வாதமும் உடலை விட்டு வெளியேறும் போது தோல் நோய்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றம் அடைவதை, தோல் சார்ந்த நோய்களுடைய சிரமங்கள் குறைவதை, காணாக்கடின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏன் அரிப்புகள் ஏற்படுகிறது அப்படின்னு தெரியாமலே ஏற்படுகின்ற அந்த அரிப்புகள் வரை அனைத்துமே படிப்படியாக குறைந்து போறதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கு நிறைய தோல் நோய்களுக்கான பெயர், காரணம், ஏன் எப்படி வருகிறது அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. அந்த மாதிரி புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய தோல் நோய்களை கூட கட்டுப்படுத்தி குணப்படுத்தி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த கருங்காலி மரத்தை நாம் சொல்ல முடியும்.
கருங்காலி மரப்பட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு எண்ணெய், பொதுவாக கருங்காலி எண்ணெய்ன்னு சொல்லுவோம். மருத்துவத்திற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியது, குழித்தைலமாக இறக்கி பயன்படுத்தக்கூடியது. இன்றைக்கு புற்றுநோய்க்கு மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறத பார்க்கணும். கருங்காலி மரம் நம் நாட்டுக்கு மட்டுமல்ல, இலங்கையில கருங்காலி மரங்களை நிறைய பார்க்கலாம். அதே போல இந்தோனேஷியாவில் நிறைய பார்க்கலாம். இந்த கருங்காலி மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய அந்த குழித்தைலம்னு சொல்லக்கூடிய எண்ணெய் ஒரு 30 சொட்டுக்கள் அளவு காலை ஒரு வேளை மட்டும் பாலோடு கலந்து இச்சாபத்தியம்னு சொல்லக்கூடிய உப்பு புளி சார்ந்த உணவுகளை நீக்கி சாப்பிடும்போது குடல் சார்ந்த, ஆசனவாய் சார்ந்த, வாய் சார்ந்த, தொண்டை உணவு குழல் சார்ந்த புற்றுநோய்கள் கட்டுப்படுகிறது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி முடிவு நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு என்ன மருந்துகள் எடுத்தாலுமே, எந்த வகையான சிகிச்சைகள் எடுத்தாலுமே உணவு குழலில் ஏற்படுகின்ற அந்த புற்றுநோயை கட்டுப்படுத்தவோ உணவு குழல் அடைபடாமல் தடுக்கவோ இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் முடிவது கிடையாது. அறுவை சிகிச்சை செய்ய முடியாது. கதிரியக்க சிகிச்சை, கீமோன்னு சொல்லக்கூடிய ஊசி மருந்து சிகிச்சை தான் இன்றைக்கு கொடுக்கப்படுறதை பார்க்கிறோம். ஆனா அந்த சிகிச்சைகள் கூட ஒரு நிலையில் அந்த உணவு குழலை முற்றிலுமாக கட்டிகள் மறைத்து விடும்போது நமக்கு நேரடியாக வயிற்றில் குழாயிட்டு அதில் உணவை கொடுக்கக்கூடிய ஒரு சிரமமான சூழல் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். அந்த சூழலை குறைத்து நோய் பரவுகின்ற வேகத்தை மாற்றி உடலை பலப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா கருங்காலி மரப்பட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய குழித்தைலம் அப்படிங்கிறது இன்றைக்கு மறுக்க முடியாத உண்மை. கருங்காலி மரத்துடைய பயன்களை பற்றி நம்ம பேசணும்னா நாள் முழுவதும் நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். சர்க்கரை நோய், தோல் நோய், உடல் பருமன் சார்ந்த சிரமங்கள், மாதவிலக்கில் ஏற்படுகின்ற கோளாறுகள், கருப்பையில் இருக்கக்கூடிய கிருமிகளால் ஏற்படுகின்ற குழந்தையின்மை சார்ந்த சிரமங்கள், அடிக்கடி ஏற்படுகின்ற கருச்சிதைவு, ஆண்களுக்கு ஏற்படுகின்ற விந்து நீர்த்து போயிருக்கக்கூடிய தன்மை மற்றும் உயிரணுக்களுடைய திறன் குறைவாக இருக்கக்கூடிய தன்மை, சிறுநீரில் விந்து கலந்து வெளியேறக்கூடிய ஒரு சூழல், சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற பலம் இழப்பு, சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற கால்களின் நீர்க்கோத்து ஏற்படுகின்ற காயங்கள் மற்றும் மதமதப்பு சார்ந்த சிரமங்கள் கூட மிகப்பெரிய அளவில் மாற்றம் அடைவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். கருங்காலி மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய மரப்பட்டையையோ அல்லது அதோடைய சூரணத்தையோ ஒரு நீராக, நம்ம கேரளா போனோம்னா மஞ்சள் தண்ணி, சிவப்பு தண்ணிலாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த சிவப்பு தண்ணியில கருங்காலி ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் அல்லது 5 கிராம் அளவுக்கு கருங்காலியை இட்டு நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி அதை ஒரு பிளாஸ்க்ல போட்டு சூடா வச்சு அந்த நீரை குடிக்கின்ற ஒரு மருந்து இட்டு காய்ச்சிய மருந்து நீராக குடிக்கின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே சர்க்கரை நோயாளிகளும் தோல் நோயாளிகளும் புற்றுநோயாளிகளும் நோய்த்தன்மை வேகமாக கட்டுப்படுவதை நாம் பார்க்க முடியும். கருங்காலி மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை ஒரு மருந்தாகவோ அல்லது உணவாகவோ பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.